Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி ஒரு அருமையான இன்டோர் பிளான்ட் பற்றி பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருந்தது இந்த இன்டோர் பிளான்ட்டு நர்சரியில். எனக்கு பியூராக இன்டோரில் வச்சு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தேன். இப்போ நம்ம வந்து ஒரு ஏசி ரூமில் கூட வச்சு வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து நல்லா வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது நானும் ட்ரையல் தான் பார்க்க போகிறேன் இன்டோரில் வச்சு. ஆனால் அழகாக இருக்குது இந்த இன்டோர் பிளான்ட். இதில் என்ன ப்ளஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நட்சத்திரம் மாதிரி இதனுடைய இலைகளே அப்படியே பூத்து தொங்குதுங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இதனோட ஃபோட்டோ நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த பிளான்ட்டோட பேர் நம்ம பார்த்துடலாம். இது வந்து கலேஷியா ஃப்ராக்ரன்ஸ் அப்படிங்கிறது இதனுடைய நேம். இது வந்து சயின்ஸ் நேம் போல். அதுக்கப்புறமா வந்து நார்மலாக நம்ம லோக்கலாக பேசுகிற லாங்குவேஜில் சொல்கிறாங்க. இது வந்து basket plant, chain plant, inch plant, இதெல்லாம் இதனுடைய இன்னொரு பெயர்கள். இப்போ இந்த பிளான்ட்டில் என்ன ஸ்பெஷல், என்னங்க பார்க்குற கத்தாழை மாதிரி தான் இருக்குது, என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கத்தாழை மாதிரி தான் இருக்குது, ஆனால் கத்தாழை இல்லை. பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக க்ரீன் கலரில் அழகாக பூ மாதிரி இருக்குது. இதில் இன்னொரு ஸ்பெஷல் வந்து இது பேபி வந்து வருதுங்க அழகா பாருங்கள். இது வந்து ஹேங்கிங் பாட்டாகவும் வச்சுக்கலாம், நம்ம வந்து இன்டோர் பிளான்ட்டாகவும் வச்சுக்கலாம். பாட்டில் இது மாதிரி பாட்லேயேவும் வச்சுக்கலாம், இல்லை ஹேங்கிங்கில் வச்சு நம்ம தொங்க விடலாம். இது அப்படி விடும்போது கொஞ்சம் நாள் ஆகும்போது இந்த மாதிரி பேபி வருது. இதிலேருந்து இந்த ஷூட் எடுத்து இந்த பேபி வருது. இதுவும் சேம் இதே மாதிரியே ஆகுதுங்க. இந்த பிளான்ட் மாதிரியே இதுவும் வருது. இது மாதிரி நட்சத்திரம் மாதிரி அந்த செடியை சுற்றியும் இந்த மாதிரி தொங்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த பிளான்ட்டு கேட்டால் கொடுக்கல அவங்க, அதனால அதனோட ஃபோட்டோ மட்டும் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் ஒரே ஒரு ஷூட் வந்ததுனால இதை நான் வந்து இங்கே ம வச்சு எப்படி வருதுன்னு பார்க்கணும். அதனால நான் கொடுக்குறதுனா இந்த மாதிரி பிளான்ட்டை தான் நான் கொடுப்பேன். இப்போ வந்து ஏதாவது இன்டோர் பிளான்ட் வரணும் வைக்கணும், ரொம்ப வித்தியாசமான ஏதாவது பிளான்ட் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்க இந்த பிளான்ட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் பால்கனியில் ஹேங்கிங் பாட்டாக எனக்கு வேணும் அப்படின்னாலும் இது வச்சுக்கலாம். ரொம்ப நிறைய தண்ணி தேவை இருக்காது, உரம் எதுவுமே தேவை இருக்காது. ஏன்னா இந்த கத்தாழை மாதிரியான வெரைட்டிஸ் எதுக்குமே இது வந்து கிட்டத்தட்ட அந்த இனம்னு நம்ம சொல்லலாம். அது மாதிரி புஷியாக இல்லையே தவிர ஆனால் அந்த இனம்னு சொல்லலாம். அதனால் இதுக்கு வந்து பெருசாக பராமரிப்பும் இருக்காது, பார்க்குறக்கு புதுசாகவும் அழகாகவும் இருக்குது இல்லைங்களா. அதனால் வந்து இது இன்டோர் பிளான்ட்டாவோ ஹேங்கிங் பிளான்ட்டாவோ குறைஞ்ச வெயில் இருக்க இடத்துலையோ வச்சு நம்ம வளர்க்குறதுக்கான ஒரு அருமையான வெரைட்டி. இது வந்து நல்லா ஆக்சிஜன் கண்டென்ட்டை நிறைய வெளியிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், சான்சிவேரா வந்து ஆக்சிஜன் கண்டென்ட்டை வந்து நிறைய வெளியிடும், ஏசியில் வைக்கலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு. கிட்டத்தட்ட அதனுடைய இனம் தான் இதுவும். இந்த கத்தாழை இது எல்லாமே ஒரே இனம் தான். அதனால வந்து இதுவும் ரொம்ப நல்லா வரும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். நான் இது வளர்க்குறேன். ஒரு ஒரு மாதம் கழித்து இது எப்படி பேபி வச்சுருக்கா என்ன பண்ணியிருக்குன்னு அப்டேட் பண்ணுறேன். அதுக்குள்ளே உங்களுக்கு தேவை இருக்கிறவங்க நீங்கள், ஏன்னா இது ஒரு அஞ்சு பிளான்ட்டு தான் நான் வாங்கிட்டு வந்தேன், அதிகமாகவும் வாங்கிட்டு வரல. வாட்ஸ்அப்பில் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை வெப்சைட்டில் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம் தேவைப்படுறவங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.